Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper B R ninety seven மொத்தம் எத்தனை லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரையும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, இதனால் எத்தனை லட்சம் பேர் பரிசு பெற போகிறாங்க மற்றும் மொத்த பரிசு தொகை எத்தனை கோடி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஃபுல் டெப்த்தாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிஆர் நைன்டி செவன் இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி குழுக்கள் பன்னெண்டு கோடிக்கான குழுக்கள் நடைபெறுது மதியம் ரெண்டு மணிக்கு புதன்கிழமை. இப்போ அதே பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீரியல்லையுமே ஒரு லட்சத்தில் ஸ்டார்ட் பண்ணி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரல் நம்பர் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்த டோட்டல் டிக்கெட் பிரிண்டட் பிரிண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க. பிரிண்ட் பண்ணி கடைகளுக்கு சேல்ஸுக்கும் வந்திருக்கு நேரம். அதாவது இது வந்து சேல்ஸுக்கு வந்த அன்றைக்கி எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வந்திருக்கு. குழுக்கள் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒம்பது. ஸோ உங்களுக்கு ரெண்டு மாதம் கேப் விட்டு சேல்ஸு வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, செட் எடுத்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா. அதே மாதிரி மொத்தம் ஆறு serial A B V A B C D E G இந்த ஆறு சீரியலும் வந்திருக்கு. ஓகே, அடுத்தது இதனால் மொத்தம் எத்தனை பேர் பரிசு பெறுவாங்க, எத்தனை லட்சம் பேர் மொத்த பரிசு பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு பேர் இதனால் பரிசு பெறாங்க. மொத்த பரிசு தொகை எத்தனை கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் மொத்த பரிசு. இதில் ஏஜென்ட் கமிஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் சம்திங் போயிரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது முதல் பரிசு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி, எல்லா சீரியலும் சேர்த்து ஒரு ஆளுக்கு பன்னெண்டு கோடி. இரண்டாம் பரிசு ஒவ்வொரு சீரியலில் ஒவ்வொரு கோடி, ஒவ்வொருத்தருக்கு மொத்தம் ஆறு பேர்த்துக்கு ஆறு கோடி. மூன்றாம் பரிசு பத்து லட்சம், ஒவ்வொரு சீரியலையும் ஒவ்வொருத்தருக்கு இது மொத்தம் ஆறு பேர்த்துக்கு பத்து லட்சம் பரிசு. அதே மாதிரி நான் நான்காம் பரிசு அஞ்சு லட்சம், ஒவ்வொரு சீரியலில் ஒருத்தருக்கு வந்து மொத்தம் ஆறு பேர்த்துக்கு அஞ்சு லட்சம் பரிசு. அதே மாதிரி ஐந்தாம் பரிசு ஐயாயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஆறு நம்பருக்கு கிடைக்க போகுது. இதனால் மொத்த பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர் இதனால் பரிசு பெறுபவர்கள். அடுத்தது இரண்டாம் பரிசு இரண்டாயிரம் ரூபா பரிசு, ஆறாம் பரிசு இது எத்தனை நம்பருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு நம்பருக்கு. இதனால் பரிசு பெறுபவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர்த்துக்கு பரிசு கிடைக்க போகுது. அடுத்து ஏழாம் பரிசான ஆயிரம் ரூபா பரிசு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு நம்பருக்கு கிடைக்கும். இதனால் பரிசு பெறும் நபர்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி நூற்றி அறுபது பேருக்கு கிடைக்க போகுது. அடுத்து எட்டாம் பரிசான ஐநூறுரூவா பரிசு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது நம்பர் கிடைக்க போகுது. இதனால் பரிசு மொத்த பரிசு பெறுகிற எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு பேருக்கு கிடைக்க போகுது. அடுத்தது கடைசி பரிசான ஒன்பதாம் பரிசு முந்நூறுரூவா பரிசு மொத்தம் முந்நூற்றி அறுபது நம்பருக்கு கிடைக்க போகுது. இதனால பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூறு பேருக்கு கிடைக்க போகுது. முதல் பரிசு பன்னெண்டு கோடி வின் பண்ண மற்ற அஞ்சு சீரியலுக்கும் பார்த்தீங்கன்னா கன்சோலேஷன் prize ஒரு லட்சம் வீதம் மொத்தம் அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு லட்சம் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதனால் மொத்த பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கை மொத்தமாக ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லேருந்து ஒன்பதாவது பரிசு வரை கடைசி பரிசு வரையிலும் மொத்தம் நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு நபர்களுக்கு இந்த பரிசு கிடைக்க போகுது. டிக்கெட்லேயே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டிருக்கேன் நம்ம வீடியோவில் ஃபோட்டோஸில். இது அதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் டிக்கெட் போட்டிருக்காங்க. பட் அந்தளவுக்கு இல்லை, நம்மளுக்கு பிரிண்ட் பண்ண டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நம்பர்லேருந்து ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் வரையில் தான் பிரிண்ட் பண்ணுறாங்க. அதில் ஆறு சீரியல் அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிக்கெட் தான். அது வந்து உங்களுக்கு குழுக்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எத்தனை லட்சம் டிக்கெட் சேல் ஆகிருக்கு, எத்தனை லட்சம் டிக்கெட் சேல் ஆகலை, எவ்வளோ டிக்கெட் சேல் ஆகலை அப்படின்ட்டு உங்களுக்கு முன்னாடி டிஸ்பிளேல போட்டுருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு மேலே உங்களுக்கு வின் பண்ணுற நம்பர் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டுலேருந்து குலுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எல்லாருமே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. போன பம்பர்லேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த டைம் பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு போன பம்பர்லேயே எந்த இதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எந்த டிஸ்ட்ரிக் குழுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரில் எந்த நம்பருக்கு விழுகுங்கிறதே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான் சொல்கிறது. ஆனால் எந்த பழைய ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போது மெஷின் எந்த இடத்துல ஓடி எங்கே நிற்குது, எவ்வளோ டைம் கேப் கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி ஒரு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்கலாம். பட் இந்த டைம் வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் பழைய டேட்டாவை வச்சு நான் உங்களுக்கு அடுத்தது தரப்போகிறேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பட் இது ஃபுல்லாக முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் தான், ஒரு வந்து ஒரு கால்குலேஷன் தானே தவிர இதை வந்து முற்றிலும் நம்ப வேண்டாம். அதே மாதிரி எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த டைம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிக்கெட்டு எல்லா பக்கமும் இப்போ கடைகளில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர், ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர்லாம் சேல்ஸுக்கு வந்திருக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பரும் வந்துருச்சு. இப்போ நீங்கள் போய் இன்னும் ரெண்டு மாதம் டைம் இருக்குது. தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. ஆன்லைனில் எடுத்தாலும் உங்களுக்கு கையில் ஃபிசிக்கலாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிறதா இருந்தால் மட்டும் அப்படி எடுங்க, அனுப்புகிறதா இருந்தால். மற்றபடி ஆன்லைனில் எடுத்து ஏமாறாதீங்க. ஏமாத்துறவங்க இப்போ நிறையா பேர் வந்துட்டாங்க. டிக்கெட்டை ஒரே டிக்கெட்டை பத்து பேர்த்துக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க நிறையா பேர். ஸோ அதனால் நீங்கள் ஏமாறாதீங்க. இதே பார்த்தீங்கன்னா அதிகமாக டிக்கெட் எடுத்தால் விழுகும், இல்லை கம்மியாக எடுத்தால் விழுகுமா அப்படின்னு ப அப்படின்லாம் நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க. இப்போ போன பம்பரும் கூட ஒரு கடைசியாக ஒரே ஒரு நம்பர் எடுத்து அவருக்கு முதல் பரிசு பத்து கோடி. அது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பற்றி நான் அப்புறம் மெதுவாக சொல்கிறேன், அவர் என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணார் அப்படிங்கிறத பற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இந்த விசு bumper பார்த்திங்கன்னா இவ்வளோ டிக்கெட்டு, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிக்கெட்டு, மொத்தம் நாற்பத்தி எட்டு கோடி பரிசு பரிசு தொகையோடு உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குது. ஓகே, நீங்கள் வந்து லக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ எந்த மாதிரி நம்பர் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு நன்றி, வணக்கம்.